சார், சோஃபாவில் படுத்தா தான் படுத்தங்குதுங்களா? ம் சார், உப்பா, டே முட்டைக்கண்ணா, சோஃபாவில் தான் படுத்து தூங்குவீங்களா? கொரட்டையெல்லாம் பலமாக இருக்குது. ஏண்டா ரொம்ப கொரட்டை விட்டுட்டு தூங்குற? தூக்கம் வருதா? குஞ்சு பையனுக்கு தூக்கம் வருதா? தூக்கம் வருதாடி முட்டைக்கண்ணா? குஞ்சு பையா, குஞ்சு பையா, அது என்ன ஒரு கண்ணில் பார்க்குற? ஏண்டா என்னாச்சு ஒரு கண்ணில் பார்க்குற? தூக்கம் சொக்குது, அப்படியே கண் இறங்குது. ஆ, கண்ணு மூடி பாரு தூக்கத்துக்கு. ம், பச்சுக்கோ பச்சுக்கோங்க. நல்ல தூக்கம். ம், கொர்ற கொர்றன்னு கொரட்டி விட்டுட்டு ஏண்டா? சரி தூங்கு, குட் நைட். தூங்குடி மயிலு, குட் நைட் இடி தங்கா, குட் நைட் இடி தங்கா. ம், வச்சுக்கோங்க வச்சுக்கோ வச்சுக்கோ சாமி, வச்சுக்கோங்க. படு உப்பா, படு. ம், தூங்கு, அப்படியே தூங்கு.